கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். இந்த நாளிலும் கூட கர்த்தர் நம்மோடு கூட பேசுகிற தமது பலனுள்ள வார்த்தை வெளிப்படுத்தின விசேஷம் இருபத்தி ஓராம் அதிகாரம் ஏழாம் வசனம். ஜெயம் கொள்கிறவன் எல்லாவற்றையும் சுதந்தரித்துக் கொள்வான், நான் அவன் தேவனாய் இருப்பேன், அவன் என் குமாரனாய் இருப்பான். ஆமென், ஹல்லேலூயா. கர்த்தர் இந்த நாளிலும் கூட இந்த வார்த்தையின் வழியாய் நம்மோடு கூட இடைப்படுகிற தேவனாய், நம்மை பலப்படுத்துகிற தேவனாய் இருக்கிறார். ஜெயம் கொள்ளுகிறவன் எவனோ அவன் எல்லாவற்றையும் சுதந்தரித்துக் கொள்வான். உபத்திரவ காலங்களில், சோதனை காலங்களில், போராட்டத்தின் காலங்களில், நெருக்கத்தின் காலங்களில் விசுவாசத்தோடு தேவனுடைய சமூகத்தில் காத்திருக்கிறவர், விசுவாசத்தோடு காத்திருந்து கர்த்தருடைய நேரம் வரும் வரையில விசுவாசத்தோடு காத்திருந்து எல்லாவற்றையும் சுதந்திரித்துக் கொள்கிறவர்கள் ஜெயம் கொள்கிறவர்களாய் இருக்கிறார்கள். கடைசி பரியந்தம், முடிவு பரியந்தம் நிலை நிற்கிறவர்கள், விசுவாசத்தில் நிலை நிற்கிறவர்கள், விசுவாசத்தில் நம்பிக்கையோடு இருக்கிறவர்கள், கர்த்தருடைய நேரத்துக்காய் காத்திருக்கிறவர்கள் அந்த ஆசீர்வாதங்களை சுதந்திரித்துக் கொள்வார்கள். அவர் வேண்டிக் கொள்கிறதை சுதந்திரித்துக் கொள்வார்கள். அதன் மத்தியிலே அவர் சந்திக்கிற நெருக்கங்கள், பாடுகள், உபத்திரவங்கள், இதன் மத்தியிலே விசுவாசத்தை இழக்காதபடிக்கு விசுவாசத்தில் தேவனுடைய சமூகத்திலே அவர் காத்திருக்கிறவர்கள் எல்லாவற்றையும் சுதந்திரித்துக் கொள்வார்கள். கர்த்தர் அவருடைய தேவனாய் இருக்கிறார். நான் அவர் தேவனாய் இருப்பேன், அவர்கள் என் குமாரராய் இருப்பார்கள். நாம் அவருடைய பிள்ளைகளாய் இருக்கிறோம். நம்முடைய பிள்ளைகளாய் கர்த்தர் பார்க்கிறவராய் இருக்கிறார். யார் விசுவாசத்தில் வேரூன்றி நிற்கிறார்களோ, உபத்திரவத்தின் காலங்களிலே, போராட்டத்தின் காலங்களிலே, நெருக்கத்தின் காலங்களிலே யார் விசுவாசத்தில் வேரூன்றி நின்று அந்த எல்லா ஆசீர்வாதங்களையும் சுதந்திரித்துக் கொள்கிறார்களோ, போராட்டத்தை மேற்கொள்கிறார்களோ, போராட்டத்தை மேற்கொண்டு இழந்ததை எல்லாவற்றையும் இரட்டிப்பாய் சுதந்திரித்துக் கொள்கிறார்களோ, அவர்களை கர்த்தர் தம்முடைய பிள்ளைகளாக, தம்முடைய குமாரர்களாக பார்க்கிறார். நம்முடைய வாழ்க்கையிலும் கூட சோதனை சந்திக்கலாம், போராட்டத்தை சந்திக்கலாம், நெருக்கத்தை சந்திக்கலாம். நாம் ஜெயம் கொள்கிறவர்களாய் மாற வேண்டும். விசுவாசத்தில் வேரூன்றி நிற்க வேண்டும். முடிவு பரியந்தம் விசுவாசத்தில் நிற்க வேண்டும். என் கர்த்தர் எனக்காய் செய்து முடிப்பார். என் கர்த்தரின் உபத்திரவ காலங்களை மாற்றுவார். என் கர்த்தரின் சோதனை காலங்களை மாற்றுவார். நான் வேண்டிக் கொள்கிறதை நான் சுதந்திரிக்கும்படியாய் என் கர்த்தரின் சூழ்நிலையை மாற்ற வல்லவராக இருக்கிறார் என்ற விசுவாசத்தோடு நாம் காத்திருக்கும் போது நாம் எதிர்பார்க்கிற காரியங்களை நாம் நிச்சயமாய் சுதந்திரித்துக் கொள்வோம். ஜெயம் கொள்கிறவன் எவனோ அவன் எல்லாவற்றையும் சுதந்திரித்துக் கொள்வான். அவன் வேண்டிக் கொள்கிறதை சுதந்திரித்துக் கொள்வான். அவன் நினைத்துக் கொண்டிருக்கிறதை சுதந்திரித்துக் கொள்வான். கர்த்தர் சுதந்திரிக்கும்படியாய் வழிகளை திறந்து கொடுக்கிற தேவனா இருக்கிறார். உபத்திரவங்களை மாற்றுகிற தேவனா இருக்கிறார். சோதனைகளை மாற்றுகிற தேவனா இருக்கிறார். அவர் நம்முடைய தேவனா இருப்பார். நாம் அவருடைய குமாரர்களாய், அவருடைய பிள்ளைகளாக கர்த்தர் நம்மை மாற்றுவார். அப்படியாய் கர்த்தர் நம்மை கண்ணோக்கி பார்ப்பார். நம்மை தமது பிள்ளைகளாக பார்ப்பார். விசுவாசத்தை இழப்போம் என்று சொன்னால், விசுவாசத்தை இழந்து கர்த்தர் மீது நம்பிக்கை இல்லாமல் வாழ்வோம் என்று சொன்னால் கர்த்தர் நம்மை தம்முடைய பிள்ளைகளாக பார்ப்பதில்லை.
ஆனால் அவர் முழுமையாய் நாம் விசுவாசிக்கும் போது அவர் நம்முடைய தேவனாய் இருந்து நம்மை நடத்தி, நம்மை தமது பிள்ளைகளைப் போல பாதுகாத்து நம்மை நடத்த வல்லவராக இருக்கிறார். ஆமென். இந்த நாளிலும் கூட உங்கள் சோதனையின் மத்தியிலே, போராட்டத்தின் மத்தியிலே, நெருக்கத்தின் மத்தியிலே, தேவைகளின் மத்தியிலே நீங்கள் கர்த்தருடைய சமூகத்திலே விசுவாசத்தோடு காத்திருங்கள். எல்லாவற்றையும் கர்த்தர் ஒரு முடிவை வைத்திருக்கிறார். அந்த முடிவை வைக்கும் போது, அந்த முடிவின் நாளிலே கர்த்தர் வைத்திருக்கிறார். அந்த முடிவின் நாளிலே நீங்கள் எல்லாவற்றையும் நிச்சயமாய் சுதந்திரத்துக் கொள்வீர்கள். ஆசீர்வாதங்களை சுதந்திரத்துக் கொள்வீர்கள். கர்த்தர் அப்படியே உங்களை நடத்த வல்லவராக இருக்கிறார். நிச்சயமாய் கர்த்தர் உங்களை கைவிட மாட்டார். விசுவாசத்தோடு காத்திருப்போம், எல்லாவற்றையும் சுதந்திரத்துக் கொள்வோம். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலும் சமூகத்தில் வருகிறோம் ஆண்டவரே. ஜெயம் கொள்கிறவன் எவனோ அவன் எல்லாவற்றையும் சுதந்திரத்துக் கொள்வான் என்று வேதத்தில் நாங்கள் வாசிக்கிறபடி, எங்கள் எல்லா சோதனையின் மத்தியிலும் போராட்டத்தின் மத்தியிலும் முடிவு பரியந்தம் ஆண்டவரே, எங்கள் உபத்திரவ காலங்கள் முடியும் பரியந்தம் விசுவாசத்தில் வேரூன்றி நிற்கிறவர்களாய் நாங்கள் மாற நீர் எங்கள் கிருபையும் ஞானத்தையும் பலனையும் தருவீராக. நாங்கள் உறுதியாய் நிற்க கிருபை தருவீராக. எங்கள் ஆவி ஆத்துமா சரீரத்தை அர்ப்பணிக்கிறோம். எங்களை நேர்த்தியாய் நீர் நடத்தும், ஆசீர்வதியும், பலப்படுத்தும். இந்த நாளையும் கரத்தில் கொடுக்கிறோம். எங்களை பாதுகாத்து நடத்துவீராக. இயேசுவின் வல்லமையுள்ள நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். முடிவு பரியந்தம் நிலை நிற்போம். எல்லாவற்றையும் சுதந்திரித்துக் கொள்வோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து நடத்துவாராக. ஆமென்.